அவசர அவசரமா இந்த S I R கொண்டு வரணும்னு முயற்சிக்கிறது எப்படி பாக்குறீங்க?
இது தவறான முடிவு. பீகாரில் ஏற்கனவே S I R நடைமுறைப்படுத்தப்பட்டு அதில் பல்வேறு தவறுகள் நடைபெற்றிருக்கின்றன என்று ராகுல் காந்தி அங்கே அந்த தவறுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி, ஆதாரத்தோடு சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறார், அந்த மக்களிடம் சென்றிருக்கிறார். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அதே போன்றதொரு S I R இங்கே நடத்த வேண்டும் என்று பாஜக நினைப்பதற்கு காரணம், இங்கே இந்த வாக்காளர் பட்டியலிலே தவறான பொய்யான வாக்காளர்களை சேர்த்து எப்படியாவது தமிழ்நாட்டிலே வாக்குகளை பெற்றுவிட மாட்டோமா என்கிற ஆர்வத்திலே இதை செய்கிறார்கள். இதற்கு தேர்தல் ஆணையத்தை தவறாக பயன்படுத்துகிறார்கள், அல்லது தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு அடங்கி போகிறது. தேர்தல் ஆணையம் ஒரு பொது நீதி, உச்ச நீதிமன்றம் போல் அதுவும் ஒரு அம பொது அமைப்பு, எல்லோருக்கும் பொதுவான அமைப்பு. ஆனால் அந்த தேர்தல் ஆணையத்தின் உறுப்பினரை தேர்ந்தெடுப்பதற்கான குழுவிலே இருந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி இருப்பார் என்பதையே மாற்றி அந்த தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்கும் முறையையே தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டவர்கள் பாஜகவினர். அவர்களை பயன்படுத்தி இப்பொழுது வாக்காளர் பட்டியலையும் மாற்றுவதற்கான முயற்சிகளிலே ஈடுபட்டிருக்கிறார். இது கண்டிக்கத்தக்கது. இது ஜனநாயக விரோதமான செயல் என்பதால் இதை நாங்கள் கூட்டியிருக்கிறோம்.
பீ- பீகார்ல அந்த வாக்காளர்கள் நீக்கம் ந- நடைபெற்றது. ஆனா தமிழ்நாட்டுல திமுக அதிமுக மாதிரி அடிமட்டத்துல நல்ல கட்டமைப்பு கொண்ட இந்த தமிழகத்திலேயே அது போன்ற சாத்தியமா?
கட்டாயம் செய்வாங்க அவங்க. அது அவங்க இப்ப அறுபத்தைந்து லட்சம் பேர் பீகாரிலிருந்து மக்கள் வெளியேறி இருக்கிறார்கள் என்று ஒரு கணக்கு சொன்னார்கள் அல்லவா எஸ்ஐஆரில். அதில் ஆறரை லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்கு சென்றார்கள் என்று சொன்னார்கள் அல்லவா? வேறு எந்த மாநிலத்துக்கு எவ்வளவு பேர் சென்றார்கள் என்று சொன்னார்களா? மேற்கு வங்காளத்துக்கு எவ்வளவு பேர் சென்றார்கள், மராட்டியத்துக்கு எவ்வளவு பேர் சென்றார்கள், ஆந்திராவுக்கு எவ்வளவு பேர் வந்தார்கள், டெல்லிக்கு எவ்வளவு பேர் சென்றார்கள் என்று சொன்னார்களா? ஏன் இந்த ஆறரை லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள் என்பதை மட்டும் சொன்னார்கள். காரணம், இந்த ஆறரை லட்சம் வாக்காளர்களை தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியலிலே சேர்க்க வேண்டும் என்று சின்ன புத்தியின் அடிப்படையில்.
இந்த திட்டத்தை பாஜக ஆதரிக்கிறதுல எந்த ம- சந்தேகமும் இல்லை. அதிமுக ஆதரிக்கிறது எப்படி பாக்குறீங்க?
அதிமுக பாஜகவின் அடிமையாகிவிட்டது. எடப்பாடி பழனிசாமிக்கு தன்னுடைய குடும்பத்தினரையும் நண்பர்களையும் காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கு. இல்லைன்னா அந்த வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சிருவாங்க.
பல கட்சிகள் வந்து வருகை வரல, மறுக்கப்பட்டிருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஐம்பது கட்சிகள், தமிழ்நாட்டில் உள்ள ஐம்பது கட்சிகள், பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் வந்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய எண்ணிக்கை. ஒரு பத்து கட்சிகள் வராமல் இருந்திருக்கலாம். அது ஒருவேளை பாஜக அஞ்சோ அல்லது அந்த கூட்டணியில் இருப்பவர் கூட வராமல் இருந்திருக்கலாம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.